அம்மா யார் நீ?
நீங்கள் யார் சார்?
இல்லை நீ யாரும்மா? உள்ள என்னம்மா பண்ணிட்டு வர?
வேலை கேட்கறதுக்காக வந்தேன் சார்.
இது வேலை கேட்கறதுக்கா?
ஆ
வேலை கேட்கறதுக்கு அங்கே யாருமே இல்லையே.
இல்லை, அக்கா கிச்சனில் இருக்காங்கன்னு சொன்னாங்க. வந்து பார்த்தேன் யாரையும்
அக்காவே இங்கே இல்லையே. அக்கா ஆஸ்பத்திரி போயிட்டாளே.
இல்லை, நான் ஃபோன் பண்ணிட்டு தானே வந்தேன், வரேன்னு சொல்லிட்டு தானே வந்தேன்.
இல்லையே, உன்னை பார்த்தா டவுட்டாக இருக்கே. எதுக்கு வந்து நீ உள்ள? இப்போ உள்ள யார் இருக்காங்களா?
சார் நான் வேலை கேட்டு வந்தேன்னு சொல்கிறேன், அப்புறம் எதுக்கு உள்ளே வந்தேன்னு ஒரு கேள்வி, என்ன டவுட்டுங்கிறீங்க? என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? திருடி மாதிரி தெரியுதா
இங்கே பாருமா, நான் சொல்லலை, ஆனால் நீனே சொல்லிட்ட. எதுக்கு உள்ளே வந்த? யாரை கூட்டி வந்த? உள்ளே யார் இருக்கா? இது பார்ப்போம்.
சார்? என்ன இப்படி பேசுறீங்க நீங்கள்?
இல்லை டவுட்டாக இருக்க, எதுக்கு உள்ளே வந்த நீ? பண்ணியா இருக்கட்டுமா,
இல்லை, நான் அங்கே காலிங் பெல் அடித்தேன், அவங்க திறக்கல. சரி தோட்டத்து பக்கம் இருப்பாங்கன்னு பார்க்கறதுக்கு வந்தேன்.
அதுக்காக அந்த காம்பவுண்ட் ஏறி குதிக்கிறதா?
காம்பவுண்ட் எங்கே ஏறி குதிச்சாங்க? நீ ஏறி குதிச்சதை நீங்கள் பார்த்தீங்களா சார்?
அப்புறம் எப்படி உள்ளே வந்த? பூட்டின கேட்டுக்குள்ள எப்படி உள்ள வந்த?
நீங்கள் யார் சார்?
ஏம்மா நான் தான் ஹவுஸ் ஓனரு. பூட்டின கேட்டுக்குள்ளே எப்படி வந்த?
சார் நான் இப்போ காலிங் பெல் அடிச்சேன், நீங்கள் திறக்கல சார். நான் என்ன பண்ணிட்டேன்? நான் எவ்வளோ நேரம் வெளியில நின்றுட்டு இருக்கேன்.
அதுக்காக கேட் ஏறி குதிப்பியா?
நான் கேட் ஏறலாம் குதிக்கல சார், திறந்துட்டு தான் வந்தேன். திறந்துட்டு திரும்பி லாக் பண்ணிட்டேன் நான்.
சாவி அது உங்ககிட்ட?
அங்கே இருந்தது
இது என்னம்மா பொழப்பா இருக்குது? அடுத்த வீட்டுல வந்து சாவியை எடுத்து திறந்து உள்ளே வர்ற நீ?
சார். சாவி அங்கே தான் இருக்குன்னு எனக்கு ஃபோன் பண்ணும்போதே அக்கா சொல்லியிருந்தாங்க. அவங்க உங்கள் ஒய்ஃபா?
ஆமாம்.
அவங்க எனக்கு ஃபோன்லேயே சொல்லிட்டாங்க, சாவி இங்கே இருக்குமா, நீ உள்ளே வந்து வெயிட் பண்ணுன்னாங்க. சரி உள்ள
சரி, ஏங்க உள்ள நான் இருக்கல, நீ வீட்டுக்குள்ளே வரணும்.
சார் எவ்வளோ நேரமா நான் பெல் அடித்தேன், நீங்கள் தான் பெல்லை கதவே திறக்கல சார்.
ஏம்மா ரைட்டுமா, நான் ஒரு வேற ஒரு வேலையாக உள்ளே இருந்தேம்மா. நீ உள்ள நேராக வந்து என்ன தானே பார்த்துருக்கணும்.
சார் இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஆ இப்போ எங்கே வெளில வந்தாங்க?
ஆ, நீ உள்ளே வந்துருக்கணும், ஏன் வெளியே வந்தப்ப?
நான் வந்து பின்னன் பக்கம் பார்த்தேன், இருப்பாங்க, சரி கூப்பிடலான்னு சொல்லிட்டு.
ஆ, நீ முத ஏம்மா ஓனர்னா அந்த அம்மா என் பொண்டாட்டி தான் உனக்கு வேலை தரப்போறாளா?
ஆ
நான் தானே இது பண்ண போகிறேன்.
சார் எனக்கு எப்படி சார் உங்களுக்கு தெரியும்? எனக்கு யார் ஃபோன் பண்ணாங்களோ நான் அவங்கள தான் பார்க்க வந்தேன். நீங்கள் தானே சொல்கிறேன் சார்.
அதுக்கு ஏம்மா பின் வாச மரியாதை அவ்வளோதான் உனக்கு.
சும்மா தேவையில்லாம் பேசாதீங்க சார். என்ன பண்ணாங்கப்பா, என்ன பண்ணாங்க?
உள்ளதுக்கு வந்த, உள்ளதுக்கு வந்த, உள்ளதுக்கு வந்த. இப்ப நீ எதுக்கு உள்ள வந்த?
என்ன உள்ளே வந்தா என்ன? அப்புறம் வேலை கேட்குறவங்க எப்படி வருவாங்க?
வேலை கேட்க வந்தா முன் இதை கேட்டுமா, வேலை கேட்க வந்தா முன் வாசப்படியில் வரணும்.
வேலை கேட்க வந்தால் உங்களுக்கு அவ்வளோ இலக்காரமாக போயிடுச்சா
எதுக்கு இப்போ நீ பின் வாசப்படியில் வந்த?
சார்? நான் வந்து பெல் அடித்தேன், நீங்கள் உள்ளே என்ன பண்ணிட்டு இருந்தீங்களோ எனக்கு தெரியாது.
என்ன சொன்ன?
உள்ள நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்கன்னு யாருக்கு தெரியும்?
என்ன என்ன பண்ணேனா?
என்ன பண்ணீங்க?
நீ வந்து பாத்தியா?
நீங்கள் ஏதாவது திருடிட்டு இருந்திருப்பீங்க, நீங்கள் ஏதாவது திருடிட்டு இருப்பீங்க உங்கள் வீட்லயே.
இல்லை ஏம்மா, என் வீட்டில் நான் ஏமா திருடுறேன்?
கதவு லாக்கு திறக்காம அவ்வளோ நேரம் உள்ள என்ன சார் உங்களுக்கு?
ஏம்மா எனக்கு நான் ஒரு ஒரு லேடி கூட பேசியிருந்தேம்மா, உள்ள வேலை பார்க்குற
ஆ ஆமாம், உள்ள வேலை பார்க்குற லேடி. அப்போ அந்த மாதிரி வேலை பார்க்கறதுக்கு தான் அடுத்த லேடி இப்போ ரெடி பண்ணுறீங்களா?
இங்கே பாருமா, உனக்கு அவ்வளோதான் மரியாதை, உனக்கு அவ்வளோதான் மரியாதை உனக்கு.
ஆ சார் நீங்கள் என்ன தப்பா என்னை பார்த்து என்ன திருடின்னு சொன்னதுக்கப்புறம் நான் எப்படி சார் உங்களுக்கு மரியாதை கொடுக்க முடியும்?
ஏம்மா ஏம்மா அவங்கள பார்த்து அந்த பொண்ணுகிட்ட பேசிக்கிருந்தம்மா. நீ அவ்வளோ சீக்கிரமா எதுக்குமா நீ சூரிய குச்சி வந்த?
நான் ஒன்றும் செவரெல்லாம் ஏறி குதிக்கல. சாவி இருக்கிற இடத்த உங்கள் பொண்டாட்டி தான் சொன்னாங்க.
அப்புறம் என்ன? என் பொண்டாட்டி சொன்னா, அப்போ என் பொண்டாட்டி உனக்கு தெரியுமா உனக்கு?
ஆ அப்போ நீங்கள் தானே இப்போ சொன்னீங்க என் பொண்டாட்டி தானே.
இல்லை, அவளையும் நான் வச்சு தான் இருக்கேன், புரியுதா உனக்கு? என் பொண்டாட்டி தெரியுமா உனக்கு? அவ சொன்னா ஆமாம், ரெண்டாவது ஒய்ப்பு அது.
என்ன வச்சிட்டு இருக்கியா? இப்போ நீ என்ன சொன்ன?
ஆ, அதான் பொண்டாட்டி தான்மா, ரெண்டாவது ஒய்ப்புமா.
என் பொண்டாட்டி தான் அவ அப்படின்னு சொன்ன. இப்போ ரெண்டாவது ஒய்ஃபுங்கிறியே, சரியான ஃப்ராடு குடும்பமா இருக்க மாட்டேங்குது. இதுக்கு போய் வேலை கேட்டு வந்த மாதிரி ஆளு தான் பார்க்கறதுக்கு நல்லா நீட்டாக வீடு ஆள் வேணும் வேலைக்குன்னு போர்டு ஒன்று பெருசாக மாட்டி வச்சிருக்கீங்க.
இதே என்ன? ஆ, என்ன சொன்ன?
உள்ள வந்தா ஒரே கலீஜா இருக்கு.
கலிச்சாவா? ஏன் ஊர் உலகத்தில் ரெண்டாவது பொண்டாட்டி கல்யாணம் பண்ணிக்கிறது யாரும் இல்லையா?
ரெண்டாவது பொண்டாட்டி நான் சொன்னப்ப நீ வச்சிருக்கான்ற, அப்புறம் வேலைக்காரி கூட பேசிட்டு இருந்தாங்கிற, திரும்ப இன்னும் ஒரு வேலைக்காரி வேணும்னு சொல்லி இன்னும் ஒரு வேலைக்காரி வேணும்னு சொல்லி விளம்பரம் போட்டிருக்கீங்க.
ஆமா, வேலைக்காரி டவுட்டு கடிச்சு சொல்லியிருந்தேம்மா. ஏம்மா வேலைக்காரி டவுட்டு கடிச்சு சொல்லியிருந்தேன். இப்போ நீ வந்த விதம் மட்டும் சொல்லு.
என்னத்த டவுட்டு கேட்டாங்க? ஆ, நீ பேசுறதே சரியில்லையே, நீ என்ன மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கீங்க?
ஆ, நீனு உள்ளே வந்து ஏம்மா இல்லைம்மா நீனு உள்ளே வந்தீங்கன்னா நேராக உள்ளே வந்தீங்கன்னா உங்ககிட்ட டவுட் சொல்லியிருப்பேன்ல.
நான் உள்ளதான் வந்தேன், புரியுதுங்களா?
ஆ சரி உள்ள வா, சரி உள்ள வா,
நீங்க கேட்டு திறக்கல, நீங்க கேட்டு திறக்கல, கேட்டு சாவி இருந்து நான் எடுத்து திறந்தேன்.
சரி ஓகே நீ வந்தியல்ல, சரி ஆமாம், சரி உள்ள வா, உள்ள வா, உள்ள வாம்மா, உள்ள வா, உள்ள வா.
நீங்க கதவு திறக்கல, பெல் அடிச்சேன், பெல் அடிச்சேன்ல ரெண்டு வாட்டி, நீங்க கதவு திறக்கல. சரி பின் பக்கம் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு நான் வந்தேன். நான் எதுக்கு உள்ள வரணும்? யோ உள்ளெல்லாம் வர முடியாது.
ஆமாம் நீ வேலைக்கு தானே வந்திருக்க, நீ உள்ள வா.
என்ன வேலைக்கு வந்தா? வேலைக்கு வந்தா என்னை யார் வேலைக்கு வர சொன்னாங்களோ அவங்கள பாக்குறேன்.
ஏம்மா அவள் வருவா, அவள் 11:30 தான் வருவா.
அவங்க வேலை கொடுத்தா நான் வந்து செய்யறேன். ஆ,
அவள் வர்ற வரைக்கும் உள்ள நான் சொல்கிற வேலையை கேளு.
நான் ஏன் நீங்க என்ன வந்து என்ன தனியா உள்ள உள்ள கூப்பிட்டு என்ன நீங்க சொல்ற வேலைக்கு?
ஆ அப்புறம் என்ன வேலை தானே வந்த நீ, வேலை தானே வந்த நீ.
என்னை யார் கூப்பிட்டாங்களோ அவங்க வந்து சொல்லட்டும் இந்த வேலை செய்யணும்.
இங்கே பாரு, உனக்கு அவ்வளோதான் மரியாதை.
உனக்கு அவ்வளவுதான் மரியாதை.
இந்த கேட்டுக்குள்ளே வந்துட்ட, இந்த கேட்டுக்குள்ளே வந்துட்டேன்னா வெளியே போக முடியாது.
நீ ஏன் என்ன உள்ள கூப்பிடுற? ஏ உன் வீட்டு உள்ள வந்தது தப்பு.
இந்த கேட்டுக்குள்ளே வந்துட்ட, இந்த கேட்டுக்குள்ளே வந்துட்ட,
எனக்கு நீ இந்த மாதிரி ஒரு ஆள் இருக்குன்னு தெரிஞ்சிருந்தா நான் கேட்டோட அதோட போயிருப்பேன்.
இந்த கேட்டுக்குள்ளே வந்துட்டம்மா. இந்த கேட்டுக்குள்ளே உள்ளே வந்துட்டேன்னா என்ன மீறி வெளியே போக முடியாது. உள்ள வா, உள்ளே வந்து நான் சொல்கிற வேலை கேளு.
ஏன் என்ன பண்ணிடுவ? என்ன பண்ணிடுவ? என்ன பண்ணிடுவ? ஏன் உன்னை மீறி வெளியே போகக்கூடாது?
என்ன என்ன பண்ணிடுவையா?
உன்னை மீறி ஏன் வெளில போகக்கூடாது?
நீ யார்கிட்ட பேசிட்டு இருக்க தெரியுமா நீ?
யார்கிட்ட பேசிட்டு இருக்காங்க?
இந்த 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 ஹவுஸ் ஓனர்னா.
ஹவுஸ் ஓனர்னா உன் வீட்டுக்கு தான் ஓனர், நீனு இருக்கிற எல்லாருக்கும் ஓனர் கிடையாது.
ஆ அப்புறம் என்ன இப்போ நீ எங்கள் வீட்டு வேலைக்கு வந்திருக்கல, உனக்கு நான் ஓனர், நான் சொல்கிறதெல்லாம் நீ கேட்கணும்.
எனக்கு நான் இன்னும் ஜாயின் பண்ணவே இல்லை. உன் வீட்டில் வந்து இன்னும் ஒரே ஒரு துரும்பு கூட எடுத்து அந்தாண்ட இந்தாண்ட போடல. நீ என்ன இப்பவே இம்மா லட்சணமா இருக்கு, நான் உன் வீட்டுக்கு வேலைக்கு வந்துட்டேன்னா நீ என்ன படுப்படுத்துவ?
அப்புறம் ஏன் உள்ளே வந்த? அப்போ சந்துக்குள்ள என்ன உனக்கு என்ன வேலை?
ஏ உன் பொண்டாட்டி உள்ள இருக்கான்னு பார்க்க வந்தேன்.
சந்துக்குள்ள உனக்கு என்ன வேலை?
பெல் அடிச்சான்ல, பெல் அடிச்சேன், நீ வந்து கதை திறக்க வேண்டியதானே?
நான் இருக்கேன், என்னை ஒன்றும் இல்லை, நீ திருட்டுத்தனமாக வந்து என்னை பார்க்கலாம் வந்தியா பின்னாடி?
யாரு யாரு திருட்டு?
ஆ திருட்டுத்தனமாக வந்து
உன்ன மாதிரி அல்ப புத்தி படைச்சவங்க யாராவது இருப்பாங்க. உன் புத்தி எல்லாம் என்கிட்ட கொண்டு காமிச்சிட்டு இருக்காத.
இங்கே பாரு, அலுப்ப புத்தியா?
பின்ன திருட்டுத்தனமா என்ன?
யாரை பார்த்து?
ஒன்ன திருட்டுத்தனமா பார்த்து நான் என்ன பண்ண போறேன்?
இல்லை இல்லை, யாரை பார்த்து அலுப்ப புத்திங்கிற?
இல்ல ஒன்ன திருட்டுத்தனமா பார்த்து நான் என்ன பண்ண போறேன்?
இங்கே அவ்வளோதான் உனக்கு மரியாதை, உனக்கு அவ்வளோதான் முடிச்சு வர.
யோ அவ்வளவுதான் உனக்கு. நான் சரி வேலை கேட்டு வாங்குறவங்களாம் உனக்கு அவ்வளோ இலக்காரமா போயிடுச்சு இல்ல?
இலக்கணம்னு நான் சொல்ல வரலப்பா, இலக்காரம்னு நான் சொல்லவே இல்லை, இலக்காரம் நான் சொல்லவில்லை.
இல்ல வீட்டு வேலைக்கு வர்றவங்களாம் உனக்கு இலக்காரமா போயிடுச்சு இல்ல? என்னமோ வந்தா திருடிட்டிய, பின் வாசப்படியில எதுக்கு வந்தாங்கிற, திருட வந்தியாங்கிற, அதை காட்டுங்கிற, இதை காட்டுங்கிற.
பின் வாசப்படியில் என்ன வேலை? பின் வாசப்படியில் நான் எப்போ காட்ட சொன்னேன்? உன்னை நான் காட்ட சொன்னேனா?
என்ன பின்ன உள்ள வானா என்ன அர்த்தம்?
உன்னை அதை காட்டி இதை காட்ட சொன்னேனா? உள்ளே வந்து வேலையை பாருங்க.
என்னத்த வேலையை பாக்குறாங்க?
ஆ உள்ளே வந்து வேலையை பாரு.
ஆமா நீ லட்சணமா பேசுற, உன் வீட்டுல வேலை செஞ்சுட்டாலும்
ஆ வேலை செய்யாம, வேலை செய்யாம அப்புறம் என்ன பாரு?
வழி விடியா
இங்கே பாரு, உனக்கு அவ்வளோதான் மரியாதை.
உனக்கு அவ்வளவுதான் சொல்லிட்டேன், ஒழுங்கா வழி விட்டுருங்க.
உங்க ஒழுங்கு மரியாதை. என் பொண்டாட்டி நான் உன்னை காமிக்கணும்.
இதே பாரு, இங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்க தான் இங்க பக்கத்துல இருக்காங்க.
நீ தான் அதை
வேலை கேட்க வந்து கையை பிடிச்சி இழுத்தேன்னு சொல்லி எல்லாத்தையும் அசிங்கப்படுத்திடுவோம். உன்னை கையை பிடிச்சி இழுத்தேன்னு சொல்லி அசிங்கப்படுத்திடுவோம்.
என்ன சொல்ற?
ஒழுங்கா என்னை வழி விடு.
உன்னை கையை பிடிச்சானா?
உள்ள வேணா என்ன அர்த்தம்?
உள்ள கையை பிடிச்சானா?
உள்ள வேணா என்ன அர்த்தம்?
உள்ள வேணா வந்து வேலையை பாருன்னு நான் சொல்கிற வேலையை நீ பார்க்கணும்.
என்னத்த வேலையை பாரு. என்ன நீ என்ன வேலை எனக்கு சொல்ற?
அப்புறம் என்ன?
அவங்க உங்க ஒய்ஃபுன்னு சொல்ற, அப்புறம் இல்லை நான் அவளை வச்சிருக்கேங்கிற, ரெண்டாவது கட்டிக்கிட்டேங்கிற.
எப்பா ரெண்டாவது ஒய்ஃபுப்பா, நான் 5 ஒய்ஃபு வச்சுக்குவேன், உனக்கு என்ன?
நீ எத்தனை ஒய்ஃபு வேணாலும் வச்சுக்கோ, உன் வீட்டுல வேலை செய்யறதுக்கு நான் தயாரா இல்லை.
ஆ நீ வேலை செஞ்சே ஆகணும்ப்பா.
எதுக்கு எதுக்கு?
இப்போ சொல்கிறேன், என் பொண்டாட்டி ஒன்று சொன்னான்ல, இப்போ இன்னைக்கு வந்ததுக்கு வேலை பார்த்துட்டு போ.
ம் ஏன் ஏன் இன்னைக்கு போட்டதெல்லாம் போட்டபடியா கிடக்கா?
இன்னைக்கு வந்து இல்லை,
நீனு வேலைக்காரியும் உள்ள கொஜாலா பண்ணிட்டு இருந்தீங்களா?
இங்கே பாரு, நீ பாத்தியா?
யார் அந்த பொம்பளை?
நீ பாத்தியா?
நீ தானே சொன்னப்ப நான் வேலைக்காரியோட பேசிட்டு.
நான் பேசிக்கிருந்தேன்ப்பா, வேலைக்காரி டவுட்டு கிடச்சி நான் சொல்லி கொடுத்தப்பா.
என்ன டவுட்டு? அப்புறம் என்ன, அதான் இருக்காங்கல்ல, அவங்களே செய்யறாங்க.
வாஷிங் மிஷின் எப்படி ஏப்பா? அது துணி துவைக்கிறது மட்டும்தான், மற்றபடி என் பெட்ரூம் சுத்தம் பண்ணுறது யாரு?
ஓ ஒரு வேலைக்கு ஒரு ஆளு.
அப்போ பெட்ரூம் சுத்தம் பண்ணுறது யாரு?
அவ்வளோ பணம் காசு வச்சிருக்கீல்ல, பெட்ரூம் நீனே சுத்தம் பண்ணு, நீ தானே படுத்து தூங்கி ஏஞ்ச.
இல்லைப்பா, பெட்ரூம் சுத்தம் பண்ணுறது யாருப்பா? இங்கே பாருமா, அப்புறம் எதுக்கு ஆள் கூப்பிடுறது?
இல்லை, நீ தானே படுத்து தூங்கி ஏஞ்ச, உன் பெட்டை நீ தான் சுத்தம் பண்ணி வச்சுக்கணும்.
இல்லை அப்புறம் எதுக்கு ஆள் கூப்பிடுறது?
என்ன அதுக்கு ஆளுக்கு போகிறது? உன் பொண்டாட்டி வராமல் உன் வீட்டில் வந்து நான் ஒரு வேலை செய்ய மாட்டேன்.
பெட்ரூம் சுத்தம் பண்ணணும்.
என்னை யார் ஃபோன் பண்ணி வர சொன்னாங்களே அவங்க வரட்டும்.
அப்புறம் எதுக்கு உள்ளே வந்த? அப்புறம் ஏன் உள்ளே வந்த?
உள்ளே வராமல் பின்ன ரோட்டில் நின்று இருப்பாங்களா?
கேட்டு ஏறி எதுக்கு குதிச்ச?
யார் குதிச்சா?
சுவர் ஏறி எதுக்கு குதிச்ச?
யார் குதிச்சா? நீ பாத்தியா?
நீ தான் குதிச்ச. அப்புறம் எப்படி கேட்டு பூட்டி இருக்க போய் உள்ளே வந்த?
நீ பாத்தியா? எனக்கு சாவி இருக்கிற இடத்த சொன்னாங்க.
அதுக்காக வேண்டி சாவியை ஏன் பூட்டினியா?
நான் திறந்துட்டு திரும்ப யாராவது உள்ள வந்துருவாங்கன்னு பூட்டினேன். யாராவது உள்ள வந்துருவாங்கன்னு பூட்டினேன்.
நீ வந்ததே தப்பு. இல்லைப்பா, நீ வந்ததே தப்பு. அப்புறம் திரும்பி யாரும் வந்துருவாங்கன்னு நினைச்சு பூட்டிடுவா நீங்கள்.
ஏன் நான் வந்தது தப்பு, உன் வீட்டுக்கு நான் வந்தது தப்பு தான்.
ஆ
என் புத்தியை நான் எதாலையாவது அடிச்சுக்கணும்.
ஆ ஆ சரி.
உன் வீட்டுக்கு வந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு மனுஷன் இருக்கிறான், அவங்க சொல்லவே இல்லை உன்னோட குணம்லாம் என்னன்னு.
என்ன குணம்? இல்லை எனக்கு என்ன எச்ச புத்தியா?
அதான் என்ன குணம் என்ன? ஆமா ஆமா, அதனால தான் உள்ள வா, அந்த வேலையை பாரு இந்த வேலையை பாருன்னு உன் ஒய்ஃப் வர்றதுக்குள்ள உள்ள கூப்பிடுறேன்.
நான் எச்ச புத்தி விடுவேனா? இங்கே பாரு, இந்த ஏரியாவில் ஏப்பா இல்லைப்பா, அது சொல்லி கொடுத்தப்பா.
ஏற்கனவே ஒரு பொண்ணுகிட்ட நான் வேலை அதை சொன்னேன் இதை சொன்னேன்னு போயிட்டு என்னத்தை சொல்லி கொடுத்த?
வாஷிங் மிஷின் எப்படி ஆப்ரேட் பண்ண சொல்லி கொடுத்தப்பா.
இன்னும் அந்த பொம்பளை வெளியுமா நடக்குது, இன்னும் வெளியிலே வரல. நீ சொல்லி கொடுத்த லட்சணம் தெரியல.
ஏம்மா அது எப்படிம்மா?
ஆ ஆ ஆமா, யார் எதுக்கு சண்டை நடக்குதுன்னு வந்து பாக்குறது இல்லையா?
அதுக்காக வேண்டி நீ உடனே வந்து வேடிக்கை பார்க்குமா? ஏம்மா அந்த பிள்ளைக்கு இங்கே என்ன வேலை?
ஆ
இங்கே என்ன வேலை? இங்கே நான் என்ன கேட்டேன்னா, நீ எதுக்கு இங்கே வந்தேன்னு தான் கேட்டேன். அந்த பிள்ளை ஏன் இங்கே வரல?
சார், நான் வந்தேன், வேலை கேட்டு வந்தேன்.
ஆ வேலை கேட்டு வந்த ஆளுக்கு பின்னாடி என்ன வேலை?
பெல் அடிச்சா நீங்க கதை திறக்கல. என்ன பின்னாடி உங்க ஒய்ஃப் இருப்பாங்க, கிச்சன்ல அவங்க இருப்பாங்கன்னு நினச்சி வந்தேன்.
அங்கே என்ன வேலை? ஆ
சத்தம் கிச்சன்ல இருக்காங்க, சரி நம்ம பெல் அடிச்சு சத்தம் கேட்கலையான்னு நான் பார்க்க வந்தேன்.
கிச்சனில் இருக்கான். சத்தம் கேட்கணும்னா வெளியே வந்துடுறதா?
சும்மா சார் நோய் நோய் இங்க வழி விடுங்க சார், அவ்வளோதான் சார் சொல்லிட்டேன்.
இங்கே பாரும்மா, அவ்வளோதாம்மா உனக்கு மரியாதை. உனக்கு இங்கே அவ்வளோதாம்மா மரியாதை.
சும்மா தேவையில்லாத பேசிட்டு இருக்காதீங்க.
உள்ளே போம்மா, உள்ளே போ.
எதுக்கு போலீஸ் கால் பண்ணிடுவேன் நான்.
என் பொண்டாட்டி வந்தால் தான், என் பொண்டாட்டி வந்தால் தான் உன்னை உள்ளே விடுவேன், வெளியே விடுவேன்.
உன் பொண்டாட்டி வரணும், அது வரைக்கும் வெளியில நிற்கிறேன், அது வரைக்கும் நான் வெளில நிற்கிறேன்.
ஆ எப்படி வெளியே நிற்ப?
ஏன் ஏன் வெளில நின்னா என்ன?
எப்படி வெளியே நிற்ப? தப்பிச்சு போயிட்டேன்னா?
எங்க தப்பிச்சு போறாங்க?
ஆ தப்பிச்சு போயிட்டேன்னு பண்ணுறது?
உன் புத்தி ஒன்றை விட்டு போகுமா? ஏ போய.
நான் இல்லை இருமா, நான் என்ன பண்ண போகிறேன்? உள்ளே வந்தால் என்ன செய்ய போகிறேன் உன்னைய?
என்னது, நான் உள்ளெல்லாம் வரமாட்டேன்.
வந்து உட்காருமா. ஆ
இவ்வளோ கேவலமா பேசுற நீ, உள்ள வந்து உட்காருவாங்க உள்ள.
என்ன நான் என்ன செய்ய போகிறேன் உன்னைய?
நீ ஒண்ணுமே செய்ய வேணாம், நீ ஒண்ணுமே செய்யறதுக்கு லாக்கி இல்லைன்னு தெரியும். நவரியா, நீ ஒரு ஆணி இங்க புடுங்க வேணாம்.
இங்கே வர ஒரு ஆணையை பிடுங்க வேண்டாம், உள்ளே பண்ணி. யாரு உன் மேலே நம்பிக்கை இல்லைப்பா.
இதே பாரு, யாரு மேல நம்பிக்கை இல்லை?
உன் மேலே எனக்கு நம்பிக்கை இல்லை.
ஏன் ஏன் எதுக்கு?
புரியுதா? நான் உன்னை வேலைக்கு சேர்க்க போகிறதா இல்லை.
அப்புறம் எதுக்கு உள்ள கூப்பிடுற?
நான் என்னன்னா என் பொண்டாட்டி வர வரைக்கும் நீ இருப்பா. நீ
உன் பொண்டாட்டி வர வரைக்கும் நான் வெளியில கேட்டுட்டு வெயிட் பண்றேன்.
இரு நீ. ஏன்னா நீ உன்னை வெளியே விட்டா நீ யாராவது தூக்கிட்டு போயிடுவ.
கேட்டுட்டு வெயிட் பண்றேன்.
நான் கொஞ்சம் அசந்த, நான் அந்த உள்ள அந்த பொண்ணு நிற்கிது, நான் அது போய் இதை கேளு.
என்னத்த யோ சும்மா திரும்ப திரும்ப என் மேல திருட்டு போய் கட்டிட்டு இருந்த அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
ஆ இந்த இந்த பாருமா,
உனக்கு மரியாதை கட்டுடும், உனக்கு மரியாதை கட்டுடும். நீ ஹவுஸ் ஓனராரு, நீ எவ்வளவு பெரிய பணக்காரனாரு, நீ யாருக்கு வேணாலும் சம்பளம் கொடுத்துட்டு இருக்கு, அதுல எனக்கு அவசியம் கிடையாது.
உன்னை நான் உனக்கு திருட்டு புள்ளி, உனக்கு நான் திருட்டு புள்ளி சுமத்தலை. உள்ளே என்ன வேலைன்னு கேட்டேன்.
பின்ன தூக்கிட்டு போய்டும், தூக்கிட்டு போய்டும். என்ன வந்ததுலேருந்து அதே சொல்லிட்டு இருக்க நீனு. என்ன இங்க அப்படி தங்கமும் வைரமும் கொட்டி கிடக்கும், அப்படி அள்ளிட்டு போயிடுறாங்க, தூக்கிட்டு போயிடுறாங்க.
ஆ என்ன யாருன்னு தெரியுமா?
நீ கொடுக்கறது 2000 3000 5000, அதை மிஞ்சினா கொடுக்க மாட்டேன் ஒரு வேலை செய்யறவங்களுக்கு.
இல்லை இல்லை, நீ யார்கிட்ட பேசிட்டு இருக்க தெரியுமா? நான் யார் தெரியுமா?
யார்கிட்ட பேசிட்டு இருக்காங்க?
எனக்கு எத்தனை வீடு இருக்கு தெரியுமா?
ஐயோ உனக்கு எத்தனை வீடு? நீ தான் சொல்லிட்டே 10 சின்ன வீடு வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு.
ஏம்மா அந்த வீடை சொல்லலாமா? என்னம்மா பேசிட்டு இருக்க நீ? யார்கிட்ட பேசிட்டு இருக்க தெரியுமாம்மா? இங்கே பாரு, உனக்கு அவ்வளோதாம்மா மரியாதை, உனக்கு அவ்வளோதான் மரியாதை. ஒழுங்கா மரியாதை, ஒழுங்கா மரியாதையா உள்ளே போ, உள்ளே போ.
உன் மரியாதையும் வேணாம், ஒன்றும் வேணாம், ஒழுங்கு மரியாதை வழியை விடு. நீ வழியை விடு, நான் கிளம்புறேன்.
நீ உள்ளே போன்னு சொன்னேன்.
எதுக்கு உள்ள போனோம்?
உள்ளே போய் என் ஒய்ஃப் வந்தவொடனே நீ போ, வெளியே போ.
நான் அசிங்கமாக பேசுகிறோம் சார், அசிங்கமாக பேசுகிறோம், உங்களுக்கு தான் அசிங்கமாயிடும்.
ஆ
சத்தம் போட்டு நான் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்கலாம் வந்து பார்த்தாங்கன்னா உனக்கு அசிங்கமாயிடும்.
என்னம்மா ஆச்சுங்க? ஏம்மா என்ன நான் கேட்கணும், நீ தான் அந்த பொண்ணான்னு சொல்லி கேட்கணுமா?
உனக்கு நான் வந்து உள்ள தான் கையை பிடிச்சி இருக்கிறாருன்னு சொல்லிவிடுவேன்.
என்னது கையை பிடிச்சி?
தேவையில்லாத பண்ணிட்டு இருக்காதீங்க, வழியை விடுங்க. நான் போய் கேட்டுட்டு நிற்கிறேன், உங்கள் பொண்டாட்டி வரட்டும், உன் லட்சணத்தை சொல்லிட்டு நான் கிளம்புறேன்.
இப்போ நான் உன்னை கையை பிடிச்சி தானா?
அதான் உள்ள வேணாம்.
இல்லை கையை
அது என்ன அர்த்தம்? எப்படி ஒரு பொம்பளை நீ உள்ள கூப்பிடுவ?
உள்ள ஒரு பொம்பளை ஆல்ரெடி இருக்குமா?
ஆ, ஓ, உள்ள ஒரு பொம்பளை ஆல்ரெடி இருக்குன்னு அவள் எட்டியே பார்க்கல பாரு. அந்த பொம்பளை என்ன சுச்சுவேஷனில் இருக்காள் எவளுக்கு தெரியும்.
அவ எட்டி பார்க்க என்ன சுச்சுவேஷன்ல?
ஆ, நீ தான் பேசிகிட்டு இருந்த நீ.
ஏமா சொல்லி கொடுத்தம்மா அவன்.
ஐயோ, உன்னை பார்த்தா நல்ல ஹவுஸ் ஓனர் மாதிரியே தெரியல. உன் வீட்டுக்கெல்லாம் வேலைக்கு வர்ற பொம்பளை எல்லாம் நீ நாசம் பண்ணிட்டு இருக்கு.
அப்புறம் என்ன எப்படி தெரியுது?
மூஞ்சி மொகரையும் பாறான்.
நீ பாத்தியா நீ?
ஆ ஆ, ஏன் உன் மூஞ்சி பார்த்தாலே தான் தெரியுது.
இல்லை மூஞ்சியை நீ பாத்தியா நீ?
ஆ, ஒரு பக்கம் அப்படியே எழுதி ஒட்டியிருக்க பொம்பளை பொம்பளை பொறுக்கின்னு.
எப்படி தெரியுது? என்ன எழுதி ஒட்டி? எனக்கு இங்கே அவ்வளோதான் மரியாதை. என்னம்மா ஒட்டி இருக்க?
ஆ, என்னய்யா என்ன மிரட்டுற, என்ன மிரட்டுற?
என்ன ஒட்டி இருக்குப்பா? என்னம்மா எழுதி ஒட்டி இருக்குங்கிற?
ஆ, ஆமாம், உள்ள வா உள்ள வா, உக்காரு உக்காருங்கிற.
ஆ, மூஞ்சி மோதான் பேத்துற பேத்து. உன்னை உள்ளவான்னு சொன்னது என் ஒய்ஃபு வர வரைக்கும் உன்னை பார்த்து சொன்னேன்.
ஆ, நீ ஒன்று உங்கள் ஒய்ஃப் வர வரைக்கும் நான் வெளியிலே இருக்கேன், நீ வெளியில் உட்காரு போ.
சரி வா, உன்னை நீ விடுற மாதிரி தெரியல, வா நீ.
ஆ போ, தேவையில்லாத சும்மா வாய்க்கு வந்த பிள்ளை பேசிகிட்டு இருக்க நீ. வரட்டும்.
வாய்க்கு வந்தபடி போயினா வாயில அடிப்பேன்.
ஆ, உங்கெல்லாம் குடும்பம் பண்ணுறாங்க பாரு, அந்த பொம்பளை சொல்லணும், கோயில் காட்டி தான் கும்பிடணும்.
ஆ ஆ, ஒருத்தி பண்ண என் கூட இது போனால் வந்தால் 4 பேர் குடும்பம் பண்ணாலா?
ஆ ஆமாம், 4 பேர் அதான் உன் மூஞ்ச பார்த்துட்டு வந்தா பாரு, வரட்டும். இப்போ உன் லட்சணத்தை நான் சொல்லிட்டு போகிறேன்.
ஆ, அவ இங்கே பாரும்மா, மரியாதை அவ்வளோமா உனக்கு?
வாய முடியா, வாயாட்டா வழி விடு.
இங்கே பாரு, நில்லுமா மரியாதையா?
அவ்வளோதான் சொல்லிட்டேன். தேவையில்லாத தேவையில்லாத டென்ஷன் பண்ணிட்டு இருக்காதீங்க, அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
ஆ, என்னம்மா டென்ஷன் பண்ணுற?
அசிங்கமாயிடும், அசிங்கமாயிடும்.
எது
ஒருத்த கூட இந்த வீட்டுக்கு வேலைக்கு வர மாட்டாங்க.
என்னது? பார்த்துக்க, மரியாதை அவ்வளோதான். யார்கிட்டயாச்சும் இங்கே நடந்த இப்போ சொன்னேன் அவ்வளோதான், பார்த்துக்க.